பாட்டி சொல்லும் கதை பார்ட் 2.
அப்புறம் அவங்க பாட்டி ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. முன்ன ஒரு காலத்துல ஒரு சின்ன பறவை காடு தாண்டி உண்மையை தேடி பறந்து போச்சு. பாட்டி, இதெல்லாம் சும்மா ஃபேரி டேல், எனக்கு ரியல் ஃபேக்ட்ஸ் தான் பிடிக்கும், இதெல்லாம் கேட்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை பாட்டி அப்படின்னு சொன்னான். பாட்டி சிரிச்சாங்க, பட் எதுவும் சொல்லலை. அடுத்த நாள் காலையில் பாட்டி தாராவை கூப்பிட்டாங்க. கண்ணா, நம்ம ஒரு சின்ன வாக் போகலாமா? நான் உனக்கு முக்கியமான ஒரு விஷயத்த காட்டணும். தாராவும் ரொம்ப ஆர்வமாக போக கிளம்புனான். அவங்க நடந்து போன பாதையில் பூக்கள், பட்டாம்பூச்சின்னு அந்த பாதையே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்க காட்டோட கடைசிக்கு நடந்து போனாங்க. நாம் எங்கே போகிறோம் பாட்டி அப்படின்னு கேட்டா தாரா. ட்ரீ ஆஃப் விஸ்டமை பார்க்க போகிறோமா? என்ன பாட்டி ஒளற, அப்படி ஒன்று இல்லவே இல்லை. பாட்டி எதுவுமே பதில் சொல்லலை, நடந்து போயிட்டே இருந்தாங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு பெரிய மரம். அந்த மரத்தோட கிளைலாம் ரொம்ப பழசாக இருந்துச்சு.